ஏண்டி மல்லிகா, உமா, அட அவளுக்கு தான் ஆளுக்கு ஒருத்தையும் தண்ணி எடுக்க போறேன்ட்டு போனார்கள்ல, அதை மறந்துட்டேன் பாரு. அடியே நிம்மி, அடியே நிம்மி, என்னம்மா எதுக்கு கிடந்து இப்ப கத்திட்டு இருக்க நிம்மி நிம்மின்னு? அடி எதுக்கு இப்ப கோவிக்கிறவ? குடிக்க சத்து தண்ணி எடுத்துட்டு வா, அம்மாக்கு நிர்மலா வருது. ஆமா போ, எப்ப பாரு எதையா சொல்லிக்கிட்டே இரு. குடிக்க தண்ணி கொடு, படுக்க பாய எடுத்து போடு, உட்கார சேர் எடுத்து போடுன்னு ஏதாவது வேலை வாங்கிட்டு தான் இருக்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்க விடுறியா? ஒரு நாலு ரீல்ஸ் இந்த வீட்டுல நிம்மதியா பார்க்க முடியுதா? எப்ப பாரு நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு. ஆமா, நான் என்னமோ உனக்கு தண்ணி எடுத்து தராம விற்க விட்ட மாதிரி தான். அது வீட்டுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு மருமக இருக்காங்கல்ல, அவள்கள்ட்ட கேட்க வேண்டியதானே? என்னையே எப்ப பாரு கேட்கற? அவளுக்கு எங்க வீட்டுல இருக்காளுங்க? அவளுக்கு இருந்தா இன்னும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தண்ணி எடுத்து கொடுத்துருப்பாளுங்க. அவளுக்கு தண்ணி பிடிக்க போயிருக்காங்க அடியே. ஆமாம்போ, என்னமோ நீ சொல்றதுதான் பேச்சுன்னு பேசுவ. இப்ப நீ என்ன சொல்ல வர? உன் மருமகளுக்கு உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, நான் தான் உன்னை பாத்துக்கல அப்படிதானே சொல்ல வர? ஆத்தாடி ஆத்தா, என்கிட்ட வம்புக்கு வந்து நிப்பா, வந்ததடி சண்டை இறக்கடி கூடேன்னு அலையிறா பாரு. போ போய் தண்ணி மோந்து கொடுக்க முடிஞ்சா குடு, இல்லைன்னா நான் விக்கே சாவறேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் தண்ணியை மோந்தே கொடுக்குறேன். அப்புறம் உன் பசங்க வந்தானே என்னாலதான் உனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். அவனுங்க மறுபடியும் என்ன வீட்டை விட்டு வெளில போடுவானுங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ச்சே, எப்பா ஒரு சொம்பு தண்ணி கேட்டதுக்கு என்ன போடு போடுறா இவ? பேசாம நம்மளே மோந்து குடிச்சிருக்கலாம் போல. தெரியாதனமா இவகிட்ட கேட்டு தொலைஞ்ச மாதிரி என்ன சொல்லணும். இந்தா குடி. அடி கை கால்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, செத்த உறக்கத்தை போடுறேன். நீ கொஞ்சம் கட்டாந்தரையை மட்டும் ஒரு கூட்டு கூட்டி விட்டுறியா? ஏமா என்னை பார்த்தாலே உனக்கு வேலை சொல்லணும் போலதான் இருக்கும் போல. எப்பா அடி ஏதோ முடியல அதானடி சொல்றேன். முடியலன்னா விடு, உன் மருமகளுக்கு வந்து செய்வாளுங்க. தேவையில்லாம என்ன அதை செய் இதை செய்யு சொல்லிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ம் எப்பா இவளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன மாரடிக்க போறாங்களோ தெரியல. சின்னதா ரெண்டு வேலை சொன்னா கூட திருப்பிக்கிட்டு போனா என்ன பண்றது? ஆத்தாளுக்கு ஒண்ணுனாலே இவெல்லாம் செய்ய மாட்டேங்கிறா, அடுத்தவனுக்கு ஒன்னா பார்க்கவா போறா? சே, ஆளாளுக்கு என்னை பார்த்தா இலக்கரமா போச்சு. இந்த மல்லிகா உமா வந்து என்ன வேலை வாங்குறாங்கன்னு பார்த்தா எங்க ஆத்தாலும் என்ன சேர்ந்துல வேலை வாங்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெட்டி பையதான். எப்ப பாரு எந்த வேலை வெட்டிக்கும் போகாம வீட்டுல உட்காந்துருந்தா யாரும் மதிப்பா? கட்ட பொண்டாட்டியா இருக்கட்டும் பெத்த அம்மாவா இருக்கட்டும் யாருமே என்ன மதிக்கிறது இல்ல. எல்லாத்துக்கும் யார் காரணம்? அந்த வெறும் பையதான். வரட்டும் இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுறேன்.
ஏ நம்மால இங்கதான் உட்காந்துருக்கு. நிம்மி நிம்மி, என்ன இது முகம் எல்லாம் இன்னைக்கு செவ செவன் இருக்கு. எப்போதோட இன்னைக்கு அழகு கொஞ்சம் தூக்கலா இருக்கே. சரி சரி, குடு குடுன்னு ஓடி போய் மாமனுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க போ.
தண்ணி வேணுமா? தண்ணி வா என்னோட.
அடியே நிம்மி, எதுக்கு என்ன இப்படி இழுத்துட்டு போற?
பேசாம வான்னு சொல்லிட்டேன்.
ஏ நிம்மி, வந்தவனுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பேன், மோர் கீரை ஆத்தி கொடுப்பேன்னு பார்த்தா இங்க எது கூட்டிட்டு வந்த?
இங்க பேரு, நாலு காசு சம்பாதிக்காத ஆம்பளை வீட்டுல இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதான்.
என்னாச்சு நிம்மி உனக்கு? திடீர்னு ஏன் இப்படிலாம் பேசுற?
ஆமா, உன்னை இம்புட்டு நேரம் விட்டு விட்டு தான் இப்படி குளிர் காஞ்சு போய் திரியிற. நீ வேலை வெட்டிக்கு போற வரைக்கும் இனி நீ தான் இந்த வீட்டுல கட்டாந்தர கூட்டணும்னு சொல்லிட்டேன்.
என்னது நானா?
அப்புறம் நீ இல்லாம வேற யாரு? அந்த மல்லிகா உமாவும் என்னல வேலை வாங்குறாங்க? இனிமே நான் ஒரு வேலை பார்க்க மாட்டேன். நாலு காசு நீ சம்பாரிச்சு வந்து கொடுக்குற வரைக்கும் நீ இந்த வீட்டுல வேலை பார்த்தாதான் சோறு. இல்ல எங்க அண்ணன்கள்ட்ட சொல்லி நானே நீ பார்த்து தகிடு தத்தம்லன்னு சொல்லிடுவேன். அப்புறம் அவங்க கையாலே நீ வீட்டை விட்டு வெளில போற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டேன். புடி கட்டாந்தரையா கூட்டி வை.
ம்? நீ நாலு காசு சம்பாரிச்சா கண்டவள என்ன பேசுவாள? உத்தியோகம் தான் புருஷ லட்சணம். மரியாதையை சம்பாதிக்கிற வழியை பாரு. இல்ல வீட்டுல கிடந்து எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டேன். ம்?
ஐயோ, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? நமக்கு இந்த வேலைக்கு போறதுல செட் ஆகாதே. வேலைக்கு போற வரைக்கும் இப்படிதானா நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமா? அடே கோபாலு, ஏதாவது பண்ணி ஒரு வேலைக்கு கீழைக்கு சேர்ந்துடுறா.
சரிடி நெட்டவள்ளி, அப்ப நான் கிளம்புறேன்.
அட வசந்தி, அதுக்குள்ள என்ன அவசரம்? நான் இங்க தானே இருக்கேன். செத்து இரு, நாலு வார்த்தை பேசிட்டு போலாம். ஆமாம்போ, பெரிய வேலை. வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற? சேகர் மாமாக்கு சேவையா பண்ண போற? புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா ஜாக்கி சான் படமும் கும்கு படமும் காட்ட போறீங்க. அதுக்கு நீ இங்க கடந்து என்கிட்டயாவது பேசிட்டு இருக்கலாம்ல. சேகர் மாமா வச்சு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு. அந்த ஆள்லாம் அப்படி உரிச்சு எடுத்தாதான் ஒழுங்கா இருப்பாரு. இல்ல தண்ணியை போட்டுட்டு வந்து நம்ம கிட்ட அலம்பு பண்ணுவாரு. அட வசந்தி, நெட்டவள்ளி எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? வாங்க மல்லிகாக்கா, எல்லாம் தண்ணி எடுக்கலான்னு தான் வந்தோம். ஏண்டி முன்னமே வந்தீங்களேடி, இன்னுமா தண்ணி எடுக்கல? ஏக்கா தண்ணி எல்லாம் முன்னமே எடுத்துட்டோம். இந்த இந்த நெட்டவள்ளி தான் விடவே மாட்டேங்கிறா. பேசுடி பேசுடின்னு ஒரு மணி நேரமா நிக்க வச்சு என்ன மக்க போட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுல வேலை கிடக்குறதுனால விட மாட்டேங்கிறாக்கா. ஏண்டி நெட்டவள்ளி, அவதான் வீட்டுல வேலை இருக்குங்கிறாள்ல, நீ தண்ணி பிடிச்சியா இல்லையா?
அதெல்லாம் புடிச்சாச்சுக்கா. சரி, எதுக்கு அவசர அவசரமா வீட்டுக்கு போயிட்டு இருந்து இருந்து பொறுமையா போலாம்னு தான் இருக்கேன். வீட்டுக்குள்ளே எம்புட்டு நேரக்கா அடைஞ்சு கிடக்குறது. நீங்களும் வெளியே தெருவ ரெண்டு நாளா தலையே காட்டல. சரி அதான் நம்மளாவது வருவோன்னு பார்த்தேன். சரி வாட்டமா வசந்தி வந்தால அதான் முடிச்சு மொக்க போட்டுக்கிட்டு கிடந்தேன்.
ஓ, அம்மா கிளம்பிட்டாங்களா? நான் கிளம்பியாச்சுமா.
ஏக்கா தனியாவ போறாங்க?
இல்ல இல்ல, அண்ணே அண்ணே முல்லையெல்லாம் போறாங்க. ஏத்தி விடவும் நம்ம காலையும் போயிருக்காப்ல.
அப்ப சரி, காலை என்ன பேர் தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ணனே பார்த்து பக்குவமா பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் வரும்.
ஏக்கா கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையாக்கா? என்னடி விஷயம் கேள்விப்பட்டீங்க? எதா இருந்தாலும் சுத்தி வளைக்காம கேளுங்க. அதான்க்கா, ஒரு நாத்து நாத்து புருஷனும் மறுபடியும் உள்ள ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்களாமே. ஆமாண்டி, அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. அம்புட்டு தப்பு பண்ணி வெளியே தள்ளினவங்கள என்னமோ ஆட்டம் போட்டு உள்ள வந்துட்டாங்கடி. ஏக்கா நல்லா இருந்த உன் மாமியார் எப்படிக்கா கீழே விழுவோம்? உளுந்து மாமியார் உழுவுற நேரத்துக்கு எப்படி இவன் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பாங்க? இதெல்லாம் நம்புற மாதிரியாக்கா இருக்கு. யாரும் வீட்டுல கேட்க மாட்டீங்களா? ஏண்டி நம்ம பேச்சு நம்ம வீட்டுல எடுபடுமா சொல்லு? நம்ம சோறு பொங்குறதுக்கும் சமைச்சு போடுறதுக்கும் தானே இருக்கோம். சொன்னா சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியதா. நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னு வையேன், போ பேசாம இரு, நிறுத்து அப்படின்னு நம்ம வாய் அடைக்க வந்துருவாங்க. அவங்க குடும்ப விஷயம் நீ ஏன் தலையிடுறேன்னு எங்க ஆட்டாலும் என்ன கேட்கும்? எனக்கு தேவையா சொல்லு?
அவங்க அவங்க அவங்கவுங்க கூறு தெரியறப்ப வெட்டி விடுவாங்க, அப்புறமா ஒட்டிக்குவாங்க. ஆயிரம் இருந்தாலும் ஆத்தாலையும் மகளையும் பிரிக்க முடியுமா சொல்லு? ஏக்கா, ஒருவேளை உங்க மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்துதான் டிராமா பண்றாங்களோ? எனக்கு ஒன்றும் அப்படி தோணலடி. அப்படி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. என்ன உண்மையோ அந்த ஆண்டவனுக்கு வேலை வெளிச்சம், நமக்கு என்ன தெரியுது? இனிமே இதுக்கு அளவு தாங்க முடியாது. ஏற்கனவே ஆட்டமா ஆடிட்டு இருந்துச்சுங்க, இப்போ உள்ள உரிமையோட வந்துட்டாங்கல்ல, இனிமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. என் புருஷனே அவங்க என்ன கேட்டாலும் மனசு போடாம செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டாரு. இனிமே அவங்கள வீட்டுக்கு ராஜா ராணி மாதிரி தான் நடத்துவாங்கன்னா பாத்துக்க. ஏக்கா, நீங்கள வாசி இவ்வளவு பொறுமையா போறீங்கக்கா. நாங்களா இருந்தா இன்னைக்கு நடக்கிறதே வேற. இம்புட்டு தப்பையும் பண்ணிட்டு ஏதோ ஒரு சின்ன காரணத்தை சொல்லி உள்ள வந்தா விட்டுருவோமா நாங்க? நீங்க என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும், போலீஸ் கிட்ட சொல்லி விசாரணை நடத்திருக்கணும். போடி கழுத, எதுனாலும் கடவுள்னு ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். வீட்டுக்கு பயப்படலனாலும் அவனுக்கு பயப்படணும். காலை எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியும். சரிங்கடி சரிங்கடி, எனக்கு நேரம் ஆகுது. வீட்டுல போட்டது போட்டபடியே இருக்கு. நான் போய் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு ஒவ்வொரு வேலையா பார்க்கணும். கரெக்டா? சரிக்கா, நானும் அப்படியே கிளம்புறேன். எங்க வீட்டுல எனக்கு வேலை இருக்கு. இந்த நெடுவாளி வேலை தான் இம்புட்டு நேரம். ஆமாக்கா, அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்றது? தண்ணியை பானையில வச்சு குடிச்சாதான் நல்லா இருக்கு. இந்த குட்டி பாண்டு வேற ஃப்ரிட்ஜ் வாங்கு ஃப்ரிட்ஜ் வாங்குன்னு உயிர் எடுக்கா. சரி, அதான் பானை தண்ணியாவது வைப்போம், கொஞ்சம் அமைதியாவாலேன்னு பானையை எடுத்து கழுவி தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். அடி, ஃப்ரிட்ஜில் வைக்கிற தண்ணி எங்க நல்லா இருக்கு? இது மாதிரி பானையில ஊத்தி குடிச்சாதானே நல்லா இருக்கும்.
ஆமாக்கா, பானை தண்ணி குடிச்சு எம்புட்டு நாள் ஆகுது. இனிமே நல்ல தண்ணி வேணும்னா வசந்தி வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
சரியா சொன்னாடி நெடுவாளி. எல்லாரும் வாங்க, தாகத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி கூடவா மோந்து தர மாட்டான் அந்த மனசா? எல்லாருக்கும் தண்ணி உண்டு, தாராளமா வாங்க.
வந்தவங்களுக்கு தண்ணியோட நெரிஞ்சிடக்கூடாது வசந்தி, சுட சுட சோறும் போட்டு தான் அனுப்பணும்.
அதுக்கு என்னடி, வா தாராளமா போட்டுருவோம். சரிக்கா, அப்புறம் வாரேன்.
இரு வசந்தி, நானும் வரேன். மாமியார் கிழவி வேற வாசல்லே உக்காந்துருக்கோம், தண்ணி பிடிக்க போனவளை காணுமேனு. நானும் வரேன்.
ஏண்டி, அது உனக்கு இம்புட்டு நேரம் கழிச்சு தான் ஞாபகத்துக்கு வருதா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, சாதாரணமாக வெளியில போனால் என்ன ஏதுன்பாங்க. அதை தண்ணி பிடிக்க போறேன்னு ஒரு சாக்க சொன்னோன்னா மொதல் ஆளை அனுப்பிச்சு விட்ருவாங்க. வந்தா அப்படியே ஒரு மணி நேரம் நம்ம பேசி திரிஞ்சு போக வேண்டியதான்.
சரிக்கா வாரேன். ஆ வாடி வாடி.
வரட்டுமாக்கா?
ஆத்து பொடி குடத்தை குடத்தை கீழே போட்டுறாதே.
அதெல்லாம் அசால்ட்டா கொண்டு போயிடுவா இந்த நெடுவாளி.
ஒரு குடம் தண்ணி எடுக்க எம்புட்டு அழகு பண்றாங்க. பாவம் சுக்கு பாட்டி, இவளை வச்சுக்கிட்டு எப்படிதான் மாரடிக்குதோ.